இப்போ பிரபஞ்சம் பற்றி சொன்னீங்க. இப்போ ஒரு காட்சியாக சொல்கிறேன். ஒரு நைட்டில் மொட்டை மாடியில் நின்றுக்கிட்டு இந்த பிரபஞ்சத்தை, இந்த ஸ்டார்ஸ், இந்த ஸ்கை இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறப்போ நம்ம வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு பிரம்மாண்டமும் பயம், ஒரு குழப்பம், நம்ம யார் அப்படின்னு விதவித விதமான ஒரு கலவையான கேள்விகள் வருது. Why human being? What is life? What is the purpose of the life?
உங்களுக்கு வந்துச்சு பிரச்சனை. இந்த பிரஷ்னை பிரஷ்னை என்ற வார்த்தைக்கு சாமானியமாக எல்லா இடத்துல அர்த்தம் என்னென்னா கொஸ்டின், கேள்வின்னு. நம்ம Tamil மொழியில் கேள்வி கேட்டாலே நிறைய பேருக்கு பிரச்சனை வந்ததுனால கேள்விக்கே பிரச்சனைன்னு பேர் கொடுத்துட்டோம். கேள்வி வந்தால் பிரச்சனை வந்துடும். கேள்வியே இல்லாமல் சுகமாக இருக்க முடியும்னு நினச்சிக்கிறாங்க. இது எப்படின்னா, நீங்கள் மலை மேலே ஏறி குதிச்சிட்டிங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். கீழே வந்து பூமி தொடர்வாக இருக்குது, ரொம்ப நல்லாயிருக்கும், பறந்த மாதிரியே இருக்கும். ஆமாம், எவ்வளோ அழகாக இருக்கும் தெரியுமா? நீங்கள் பண்ணி ஃப்ரீ டைவிங் பண்ணி பார்க்கணும். ஏரோப்ளேனில் குதிச்சா நான் குதிச்சிருக்கிறேன், எவ்வளோ பிரமாதமாக இருக்கும். ஏன்னா கீழே பார்த்தா வருது, அது ஒன்று தான் பிரச்சனை. விழுகிறது ரொம்பவே நல்லா இருக்குது, நிற்கிறது தான் பிரச்சனை. இப்போது இது இப்படி தான் அஜ்ஞானத்துலேயே வாழிக்கலான்னா, கேள்வி கேட்காம வாழிடலான்னா நல்லாவே இருக்கும், ஒன்றும் இல்லை. ஆனால் வந்தப்போ வாழ்க்கை வந்து இடித்தப்போ அப்போது ரொம்ப பாதிப்பு வருது. முதலையே கேள்வி கேட்டால் நல்லாயிருக்கும். பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியே கேள்வி கேட்டால் நல்லாயிருக்கும் தானே. இன்னொருத்தர் வந்து நம்ம கேட்குற பதிலாக நாமே கேட்டால் நல்லாயிருக்கும் தானே. நாளைக்கு யாரோ ஒருத்தர் கேட்டுருவாங்க, வேறு யார் கேட்கலன்னா உங்கள் குழந்தைய கேட்டுருவாங்க. ஆமாம், அந்த கேள்வி கேட்டப்போ நீ யாருன்னு கேட்டால் உங்களுக்கு தெரியலன்னா ரொம்ப கஷ்டமாயிடும். முதல்ல கேட்டுடணும். அதனால நம்ம கலாச்சாரத்தில் 11, 12 வயசுக்கு குழந்தை வந்தாலே முதல் இந்த கேள்வி ஆரம்பிச்சிடுவோம். முதல் காலத்துலேருந்து. இப்போ போயிடுச்சு. இப்போது நாம் ஏபிசி கற்றுக்க ஆரம்பிச்சிட்டோம், நமக்கு இது கவனம் இல்லாமல் போயிடுச்சு. முதல் கேள்வி இதே தான், இதென்ன என்ன, ஏன்னா இது என்னன்னு புரியல நமக்கு. என்ன நமக்கு வேறு எதுவும் புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. என்னத்துக்குன்னா எந்த புரிஞ்சுக்கிற தன்மை நமக்கு நடக்கணும்னா இதுதான் ஆதாரம். இதே புரியலன்னா, ஆதாரமே புரியலன்னா மித்ததெல்லாம் புரிஞ்சது சும்மா பொழுதுபோக்கு, இல்லைன்னா பிழைப்பு, அவ்வளோதான். அதுக்கு மேலே ஒன்றும் நடக்கலை. இப்போ நீங்கள் மொட்டை மாடியில் போய் தானே பார்த்தீங்க சென்னையில், இல்லைன்னா எங்கே தெரியுது உங்களுக்கு பிரபஞ்சம்?
இல்லை, நிறைய பேருக்கு உள்ள அனுபவம் அது.
போய் அப்படி பார்த்தீங்கன்னா
அது இல்லை, கீழே இறங்கி வந்த உடனே சகஜமாயிடும். அடுத்த நிமிஷமே வந்து ரொட்டீன் லைஃப்ல வந்து அதை பற்றி அந்த எல்லா கேள்விகளும் ஓடிடும். அந்த நேரத்தில் மட்டும் ஏகப்பட்ட கேள்விகள்.
இல்லை, 24 மணி நேரம் கேள்வி இருக்கணும். இப்போ பிரச்சனை என்னன்னா, நீங்கள் என்ன பிரபஞ்சம்னு பார்க்குறீங்களோ, எதுன்னு பார்க்குறீங்களோ, எல்லாமே உங்கள் கிரகிப்பு, அவ்வளோதான். எது நீங்கள் வெளிச்சம்னு பார்க்குறீங்களோ அது எவ்வளவோ மிருகத்துக்கு இருட்டாக இருக்குது. இந்த காட்டில் இருக்கிறவங்க எல்லாமே உங்களுக்கு எது வெளிச்சையாக இருக்குதோ அவருக்கு இருட்டாக இருக்குது, எது உங்களுக்கு இருட்டாக இருக்குதோ அது அவருக்கு வெளிச்சாக இருக்குது. நீங்கள் பார்க்குறது ஒன்றுமே நினச்சிக்க வேண்டாம். நீங்கள் ஐப்புலங்களில் பார்த்தது உங்களுடைய பிழைப்புக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும்தான் அது காட்டுது. அதுக்கு மேலே உங்க காட்டாது. அதுக்கு மேலே பார்க்கணும்னு ஆர்வம் வந்துச்சுன்னா மொட்டை மாடியிலேருந்து இறங்காமே கொஞ்சம் 3 நாள் அங்கேயே படுத்துக்கணும். நீங்கள் அங்கேயே உட்காந்து அப்படியே பார்த்தீங்கன்னா ஆர்வம் வந்துடும். கீழே வந்தோட அவர் சாம்பார் பண்ணியிருப்பாங்க, அது ஆர்வம் எல்லாம் போயிடும்.
இல்லை, 3 நாள் படுத்திருந்தேன்னா என்ன டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போயிடுவாங்க.
அதெல்லாம் ஆகும்.